Hi guys, welcome back to Nila cooking twelve. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, thengai paal sadam எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய், சிறிதளவு நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, பச்சை மிளகாய், பச்சை பட்டாணி, பிரியாணி மசால், தேங்காய் பால், புதினா, கொத்தமல்லி. நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது எந்த ரைஸ் வேணுனாலும் எடுத்துக்கலாம். பாஸ்மதி ரைஸு, துளசி ரைஸு, இல்லை வீட்டு ரைஸ் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டு ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போது பேன் அடுப்பில் வச்சுட்டோம். பேன் காஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம் தேவையான அளவு. இப்போ நல்லா காஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா பொன்னிறமாக நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் நல்லா போயிட்டு இந்த ஸ்டேஜில் நாம் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். காரத்திற்கேற்ப நாம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா பச்சை பட்டாணி வணங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கிண்டிக்கணும். அடுத்து லைட்டாக கொத்தமல்லி, லைட்டாக புதினா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நான் வந்து பிரியாணி மசாலா வந்துட்டு வீட்டில் நாம் அரைச்ச Nila cooking special biryani masala தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த பொடியவே நீங்களும் செஞ்சு இந்த டிஷ்ஷு ரெடி பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நாம் ரைஸை ஆட் பண்ணிக்கிறோம்.
பார்க்கவே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து நாம் ஒரு கிளாஸுக்கு வீட்டு ரைஸுன்றனால ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கோம். அதை வந்து தேங்காய் பாலாக நாம் எடுத்தாச்சு. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் தண்ணியே டேஸ்ட்டு பார்க்கணும். தண்ணியை டேஸ்ட் பார்த்தா தான் அதில் உள்ள காரம் உப்பு எல்லாமே தெரியும் கைஸ். டேஸ்ட் பார்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. இப்போ நாம் குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நாம் விசில் போட்டுக்கிறோம். ரெண்டு விசில் வர வரைய வெயிட் பண்ணலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ விசில் நல்லா போயிட்டு இந்த ஸ்டேஜில் நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
டேஸ்டான thengai paal sadam ரெடி.
கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறோம். புதினா ஆட் பண்ணிக்கிறோம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறோம். இப்போ வந்து நாம் கிண்டி விட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு கார்னர் சைடு தான் எடுத்து விடணும். பாருங்கள், ரைஸ் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அழகாக ரெடி ஆயிடுச்சு. வீட்டு ரைஸில் தான் பண்ணது. டேஸ்ட் நல்லாயிருக்கும் கைஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு பதிலாக நீங்கள் பாஸ்மதி ரைஸு, துளசி ரைஸ் எந்த ரைஸ் வேணால் போட்டுக்கலாம். வாங்க கைஸ், கம கம thengai paal sadam ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது கைஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் கொடுங்க கைஸ். அப்போ தான் நம்ம வீடியோ அப்பப்போ அப்டேட் ஆகும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.